ஹாய் குட்டீஸ், Coco kids சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா பூச்சிகளின் பெயர்கள். பூச்சினாவே எல்லாருக்கும் பயம்தானே? அதை பற்றி நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு, சரிங்களா? கும்மிடு பூச்சி. இதுக்கு ஏன் கும்மிடு பூச்சின்னு பேர் வந்துச்சுன்னா, பாருங்களேன், ரெண்டு கால காலும் மேலே தூக்கி கும்பிடுற மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கு கும்பிடு பூச்சின்னு வாங்க. அப்புறம் இது கரப்பான் பூச்சி. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் அதிகமாக இருக்கும். அதாவது இதெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பா பார்த்து பத்திரமா இருங்க குட்டீஸ். ஏன்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா கஷ்டமாயிரும். இது தட்டான். இந்த பூச்சி பேர் என்ன தெரியுமா? தட்டான். இது எப்போலாம் அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, மழை வருது அப்படின்னா இதுவும் வந்துடும் அதுக்கு முன்னாடியே. இது பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி. இந்த வெட்டுக்கிளி அதிகமாக நம்மளை புல் அந்த மாதிரி இடத்துல அதிகமாக இருக்கும். இது கடிக்குமா கடிக்காதான்னு எனக்கு தெரியல. எதுக்கும் பூச்சிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? இது கம்பளி பூச்சி, ரொம்பவும் பயங்கரமானது. இது மேலே பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பெல்லாம் தடிச்சு போயிடும். அதனால் இதெல்லாம் வந்துச்சுன்னா அம்மா அப்பாட்ட சொல்லி பத்திரமா இருக்கணும், சரிங்களா? கம்பளி பூச்சி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேன். பேன் எல்லாருக்குமே தெரிஞ்ச தெரிஞ்ச ஒன்று தான். எல்லார் தலையிலையும் இருக்கும். மேக்ஸிமம் எல்லார் தலையும் குழந்தைங்க தலையில இருக்கும். அதிகமாக நம்மளை கடிச்சு கடிச்சு ஒரு உசு உசுரை வாங்கிரும். இது சிலந்தி. சிலந்தி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கூடு கட்டுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். வளை வளைவாக இருக்கும், வெப்புன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரி இருக்கும், கூடு கட்டி அதில் இருக்கும். இது வந்து தேள், ரொம்ப பயங்கரமானது. இது கடித்து இறக்குறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் இருந்துச்சுன்னா பத்திரமா இருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் இது பக்கத்துலேயே போகக்கூடாது. இது தேள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈ. இந்த ஈ பார்த்திங்கன்னா காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஈயை நம்ம பார்க்கலாம். ஆனால் நைட்டை பார்த்தீங்கன்னா நைட்டு வராது. ஈ வந்து எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்தது தேனி. தேனி பார்த்தீங்கன்னா எல்லா பூக்கள்லேருந்தும் தேனை சேகரித்து ஒரு தனியாக அதுக்குன்னு ஒரு கூடு மாதிரி கட்டி அதில் வந்து தேனியை தேனை சேகரித்து நம்மளுக்கு தரும். அதுதான் தேனி. ஓ, இது பட்டாம்பூச்சி. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஆமாம் தானே குட்டீஸ்? ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பட்டாம்பூச்சி. அழகழகா கலர் கலராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பட்டாம்பூச்சி. ஓ my God, இது கொசு. இந்த கொசு பார்த்தீங்கன்னா அப்பா டெய்லியும் ஈவினிங் ஆயிடுச்சுன்னா நம்மளை ஒரு வழி பண்ணிடும். உட்காந்துச்சுன்னா நம்ம மேலே உட்காந்துச்சுன்னா கடிச்சு ரத்தத்தை குடிக்காம விடுறதில்ல. பாதுகாப்பாக இருங்க. இது எறும்பு. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எறும்பு கடிக்குது, அம்மா எறும்பு கடிக்குது, அப்பா எறும்பு கடிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. சரிங்களா? இதில் கடிக்கிற எறும்பு இருக்குது, கடிக்காத எறும்பும் இருக்குது. ரெட் கலர் நல்லாவே கடிக்கும். பார்த்து பத்திரமா இருங்க. எறும்பு. இது வந்து நத்தை. இது வந்து அதிகமாக மழை டைமில் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நத்தை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலலாம் இதை சாப்பிடவும் செய்வாங்க. நம்ம ஊரில் இது ஒரு பூச்சின்னு பார்த்து பயப்படுவாங்க. நத்தை. இது வந்து பெண் பூச்சி. பெண் பூச்சி இது வந்து பொன்வண்டு கூட சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கடிக்குமா கடிக்காதான்னு தெரியல. இதை கிராமங்கள் சைட்லலாம் அதிகமாக இருக்கும் பெண் பூச்சி, பொன்வண்டு. Thank you குட்டீஸ். நம்ம இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் வீடியோவை பார்த்து என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்பவும் நன்றி. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கிறேன். அது வரை உங்களிடம் சென்று வருவது Coco kids.